போனை கட் பண்ணாத, அவ துடிக்கிறத நான் கேட்கணும்.
என் குழந்தைக்கும் இந்த ஊருக்கும் மட்டும்தான் நான் ரஞ்சனி. ஆனா எனக்கு இன்னொரு பேர் இருக்கு.
ஆ சொல்லுங்க.
பதினாறாம் தேதி கல்யாணம் வச்சுக்கலாமான்னு கேட்டிருந்தீங்களே.
ஆமா, என்னாச்சு? மாப்பிள்ளை கிட்ட பேசுனீங்களா?
பேசிட்டேங்க. அந்த தேதியிலேயே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டான்.
அப்புறம் என்ன, மாப்பிள்ளையே ஓகே சொல்லிட்டார்ல, அப்ப பிரம்மாண்டமா பண்ணிட வேண்டியதுதான்.
அப்புறம் மத்த ஏற்பாடெல்லாம் பத்தி ஒரு தடவை நாம நேர்ல பார்த்து பேசிடலாமே.
கண்டிப்பாங்க, நானே கிளம்பி வரேன். பிரமாதமா இந்த கல்யாணத்தை எப்படி பண்ணுவோன்னு பேசிடுவோம்.
சரிங்க, அப்ப நான் வைக்கிறேன்.
சரிங்க.
என்னப்பா, சரவணனுக்கு கல்யாண தேதி ஓகேவா?
<laughs> நான் சந்தோஷமா இருக்கல உனக்கு தெரியலையா? தெரிஞ்சுக்கிட்டே கேட்கிறியம்மா.
ஆச்சரியமா இருக்கு, இவ்வளோ சீக்கிரத்துல கல்யாணம் சொல்றோம், எந்த ஒரு யோசனையுமே இல்லாம உடனே சரின்றாங்க.
உங்க அப்பன் பேசின பேச்சு அப்படிறாம்மா அவனை. அது மட்டும் இல்ல, அவங்களும் இந்த கல்யாணம் சீக்கிரம் நடக்கணும்னு நினைக்கிறாங்க போல இருக்கு, அதுதான் சரின்ட்டாங்க. சந்தோஷமான விஷயம் தானடா.
ஆமா.
ஏங்க, அப்படின்னா வீட்டோட மாப்பிள்ளை விஷயத்தையும் சூட்டோட சூடா பேசிட வேண்டியதானேங்க?
அதான் அப்பா பொறுமையா பேசிக்கலாம் சொன்னார்லம்மா.
இல்லடா, உங்க அம்மா சொல்ற மாதிரி இப்பவே பேசிடுறது நல்லதுதான். அவங்களும் நம்ம கேட்குற எதுக்கும் மறுத்து பேசுற ஆளுங்களா தெரியல. சம்பந்தம் பேசினதுல இருந்து தேதி குறிச்ச வரைக்கும் நம்ம விருப்பத்துக்கே அவங்க சரின்றாங்க. அப்போ உடனே இதையும் பேசி சம்மதம் வாங்குறது தானே புத்திசாலித்தனம்.
அப்பா, அவசரப்பட்டு இத சொல்லி இதனால அவங்க ஏதாவது தப்பா நினைச்சிட்டா?
என்ன தங்கம், எங்கடா இந்த கல்யாணம் நடக்காம போயிடுமோன்னு பயமா இருக்கா? அந்த பயமே உனக்கு வேண்டாம். அந்த பையனை தான் உனக்கு நான் கட்டி வைப்பேன். இதில் எந்த சிக்கலும் வராது.
ம்.
சம்பந்தம் பேசி அடுத்த முகூர்த்தத்திலே கல்யாண தேதியை முடிவு பண்ண உங்க அப்பனால இது முடியாதா? கவலையே படாதம்மா, சரியா? நீ சந்தோஷமா இரு.
ம்.
பத்திரிக்கை டிசைன் இன்னைக்கு வந்துருன்னு சொன்னாங்க. அப்படியே அதை நேரில் போய் காட்டிட்டு இதையும் பேசிட்டு வந்துடுறேன்.
ஆ, எப்பப்பா போறீங்க?
நாளைக்கு தான்.
அப்பா, நானும் வரேனே.
ஏய், என்ன விளையாடுறியா? நீ எதுக்குடி?
ஏய், அவ வரணும்னு விருப்பப்படுறா, அவளும் வந்துட்டு போட்டுமே.
அப்பா.
தங்கம், பத்திரிக்கை வந்தது நம்ம சேர்ந்தே போவோம். நீ போ.
ம், ஓகேப்பா.
என்னடா கல்யாண வேலை நம்ம நினைச்சதை விட எக்ஸ்பிரஸ் வேகத்தில் போகுது.
போகட்டும் விடு. எவ்வளோ சீக்கிரம் இந்த கல்யாணம் முடியுதோ அவ்வளோ சீக்கிரம் சொத்து நம்ம கைக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா?